அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ, சொல்லுங்கம்மா.
நியூ இயர்லாம் நல்லா போச்சாண்ணா?
ஆ, நல்லா சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமா இருந்துச்சாண்ணா? உங்களை அன்னைக்கே ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், பண்ண முடியல.
ம்.
ஆஹ் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு நேத்தி ஒரு நடந்த அதிசயம் பாருங்கண்ணா. இன்னைக்கு குழு கட்டுறதுக்கு சுத்தமா பணமே இல்ல.
ம்.
போன் போன் அடிச்சு தங்கச்சிட்ட கேக்குறா, மகா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுது குடு மகா, சார் வந்து நிக்கிறாரு அப்படின்னு. என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு கிடையாது, எனக்கு நீ போன் பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, போன் பண்ணாத அப்படின்னா.
ம்.
ஒரு லோன் எடுத்து கேக்குறேன்னா வேலையில தான் இருக்கிற, ஒரு லோன் நம்பி வாங்கி கொடுக்க மாட்டானா, ஒரு சூரிட்டி கையெழுத்து போட மாட்டேன்ட்டா.
அதான் ஒரு தடவை உங்களை பாத்துக்கிறாங்க, ஒரு தடவை உங்களை எக்ஸாம்பிள் பாத்துக்கிறாங்க ஒரு தடவை. அதுக்கப்புறம் சரி இவங்க வந்து வேஸ்ட்டுன்ட்டு அவங்க ஒரு மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க, அவ்வளவுதான். முடிவு உறுதியா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. நல்லா கரெக்டா நல்லா ஞாபக சக்தியோட.
உம் அவ செய்யணும்ன்ற எண்ணம் தானே உங்க த- என் தங்கச்சி வீட்டுக்காருக்கு வந்து யாருக்கும் எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி எண்ணம் உடையவர் அவரு.
ம் சரி சொல்லுங்க.
ஹம் சரி அது போட்டோம். நேத்து பணம் கேட்டேன் இல்லவே இல்ல. ரொம்ப இக்கட்டான கழுத்துல கத்தி வைக்காத குறைதான். ஸ்கூல் சார் வந்து நிக்கிறாரு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ம்.
அது சார் நீங்க போங்க சார், ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நான் உங்களுக்கு ஜிபே பண்றேன்னு சொல்லி அனுப்பிட்டு உட்காந்து அப்பாவை நினைச்சு, அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உங்கள்கிட்ட இப்ப வழி கிடையாது அப்படி கண் கலங்கி உட்காந்துட்டேன்னா பாக்குறேன் ஒரு கஸ்டமர் முன்னாடி தச்சவங்க எனக்கு பேலன்ஸ் தரணும்.
ம். ம். ம்.
அவங்க வந்து அந்த டைமுக்கு வராங்க, போன் அடிச்ச வேகத்துக்கு வராங்க, வந்து கொடுக்க வேண்டிய காசு ஒரு அறுநூறு ரூபா அவங்க தர வேண்டியது கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ஐயோ மீதி பேலன்ஸ் பணம் வேணுமே, இதுக்கு நான் என்ன பண்றது, ஆயிரத்தி நானூறு ரூபா அப்பா அப்படின்ட்டு உட்கார்றேன்.
ம்.
ஒரு கஸ்டமர் வராங்க தைக்கிறதுக்கு.
ம்.
தைக்க வந்தவங்க முன்னாடியே பணத்தை கொடுத்துட்டு நானூறு ரூபா பணத்தை கொடுத்துட்டு அவங்க நீங்க எனக்கு சாயங்காலம் கொடுங்க ஜாக்கெட்டுன்னு போயிட்டாங்க.
ம்.
ஐயோ, இன்னும் ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது, இந்த ஆயிரம் ரூபாய் நம்ம யார்கிட்ட கேக்குறோம்? ஒரு கரெக்டா ஒரு கால் மணி நேரம் க- கழிச்சு பாக்குறேன், கார்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க.
ம்.
வந்துட்டு மாரி ஜாக்கெட் தைக்கணும் அப்படின்னு ஒரு மாடல் ஜாக்கெட் ஆயிரம் ரூபாய் ஆகும் சார் அப்படின்னு.
ம்.
சரின்ட்டு அவங்க பணத்தையும் கொடுத்துட்டு துணியும் கொடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
ம்.
அது எவ்வளவு எனக்கு அந்த அந்த அரை மணி நேரத்துக்குள்ள இந்த டக்கு டக்குன்னு எனக்கு அது வந்துட்டு பாருங்க அந்த பணம். நினைச்சு நினைச்சு க- அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு உட்காந்துருந்தேன்.
ம்.
அப்பா ரொம்ப நன்றி, நான் கேட்டோன்னே எனக்கு கொடுத்துட்டீங்க கொடுத்துட்டீங்கன்ட்டு ரொம்ப நன்றி சொல்லிட்டு அந்த பணத்தை அந்த குழு சாருக்கு ஜிபே பண்ணி விட்டுட்டேன்.
ம்.
இது ஒரு பெரிய மிராக்கல். ரெண்டாவது இன்னைக்கு ஒரு பைனான்ஸ்காரர் ஒரு ஐயோ தி- அவர் திட்டக்கூடாது, அவர் சந்தோஷமா பேசிட்டு போனோம் அப்படின்னு நான் வேண்டிட்டு உட்கார்ந்திருந்தேன்.
ம்.
அதே மாதிரி அவர் வந்தாரு, சார் நான் அடுத்த வாரம் தரேன் சார் அப்படின்னு. அவரு போன தடவை கோமா பேசுறவரு இந்த தடவை எதுவுமே பேசல.
ம்.
சிரிச்ச மாதிரி போறாருன்னா.
ம்.
இப்ப உட்காந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு இப்ப உங்க வீடியோ பாத்துட்டு உட்காந்துருந்தேனா, நீங்க என்ன சொன்னீங்க, எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், ஒவ்வொரு நொடியும் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா இருக்க பாருங்க, அப்பா கூடவே இருக்கிறாருன்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ம்.
அது மைண்ட்ல இப்ப வந்துகிட்டே இருக்கு. இப்ப தியானம் எல்லாம் நல்லா வேற பண்ணிட்டு இருக்கிறேன் நான் உட்காந்து வீட்டுல.
ம்.
விடிய காலம் தூங்கிட்டு இருப்ப டக்குன்னு ஒரு முழிப்பு வருது. முழிப்பு வந்தா கண்ணை திறக்க மாட்டேன், அப்படியே உட்காந்தான்னு வச்சுங்களேன், அந்த உலகமே கண்ணுல தெரியுது எனக்கு. அந்த ஒளி, அந்த ஒரு சிகப்பா ஒரு ஒளி வரும் பாத்தீங்களா, அது என்ன நான் ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா வருமானா அந்த இதுகிட்ட நெத்தியில வந்து அடிக்குது.
ம். வரும். நான் சொல்றது ரவுண்டா சிகப்பா வரும்னு சொல்றேன், அதுக்கு மேல உங்களுக்கு எப்படி அது வருதுன்னு நீங்க தான் பாக்கணும்.
அது வந்துகிட்டே இருக்குன்னா அது அதனால பக்கத்துல கிட்ட கண்ணு பார்த்தா எப்படி இருக்கும் அது வெளிச்சம்.
ம்.
ஆனா அந்த ஒரு செகண்ட் அந்த புல்லு கண்ணுக்கே தெரியாத புள்ளி டக்குன்னு ஒரு டைம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
ம்.
அது புள்ளியில இன்னும் ரொம்ப சின்ன புள்ளி, இந்த மண்ணு ஒரு மண்ணு எடுத்தா எப்படி இருக்கும் அதோட ரொம்ப சின்னதா இருக்கு.
ம்.
ஆனா நல்லா தியானம் பண்ணுது, இந்த உடம்புல அந்த வைப்ரேஷன் எல்லாம் நல்லா இறங்குது.
ம்.
இப்ப மனசு ஒரு அளவுக்கு சந்தோஷப்படுது.
ம்.
அப்பா இருக்கிறாருன்றது வந்து அப்படியே நல்லா இருக்கு. இப்ப கண்ணை மட்டும் சும்மா இப்படி உட்காந்தா கூட அப்படியே தூக்குது உடம்பு மேல.
ம்.
சும்மா லைட்டா கண்ணை முன்ன அப்படியே தியானத்துல அப்படியே தியானமே பண்ணிட்டே உட்காந்துருக்கலாமான்னு தோணுது. காலையில எப்போதும் பண்றதுக்கு எனக்கு டைம் இருக்காது.
ம்.
இன்னைக்கு ஏஞ்சாலுமே பல்ல விளக்கிட்டு உட்காந்து தியானம் பண்ண பாருங்க, டீ கூட குடிக்காம.
ம்.
என்ன ஏந்திரிக்கவே விடல, அப்படியே உட்கார வைக்குது. அப்படியே உட்காரு உட்காருன்றது மனசு அப்படியே மேலேயே போகுது தூக்கிக்கிட்டு, எண்ணமெல்லாம் மேலேயே நிக்குது.
ம். ம்.
அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா எனக்கு. அப்படியே இப்ப பாருங்க, சோ நேத்து உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டாரு.
ம். ம்.
இப்ப கூட எனக்கு கடையில உட்காந்து உட்காந்து தியானம் பண்ணலாமா இல்ல போய் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கலாமான்னு மனசு இப்படி ஒரு பக்கம் ஒரு பக்கம் உள்ளது. ஒரு பக்கம் மனசு சொல்லுது நீ வேலையை செய்யி, உனக்கு கஸ்டமர் வருவாங்க, நீ வேலையை செய்யுது. அது அந்த சந்தோஷமா இருக்கப்ப நினைக்கிறப்ப அது அப்படியே நடக்குதுண்ணா. அது
ஆஹ் நீங்க அந்த தீட்சை எடுத்துங்க, அது ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு ஒன்றரை நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் பண்ணா போதும்.
ம்.
அந்த பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க, சும்மா அப்படியே தியானம் பண்ணுங்க.
ஆ.
முத ஒரு ஒரு நிமிஷம், அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மட்டும் நல்லா பண்ணுங்க.
ம்.
ஒரு ஆறு நிமிஷம் ஒரு கணக்கு, அதை மட்டும் பண்ணுங்க, நல்லா சுறுசுறுப்பா இருக்கும்.
ம்.
நீங்க சொல்ற சைஸ் இப்ப அது வந்து லேட்டஸ்டா அதான் நல்லா இருக்கும். நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
ம் சரிண்ணா. தீட்சை எடுக்கணும்ன்றீங்களாண்ணா?
இல்ல, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
இப்போ இப்போ நீங்க மிராக்கிள்ஸ் நடக்குது, பணம் வருதுன்னு சொல்றீங்க.
ம்.
அதுல என்ன ஒரு விஷயம்னா நீங்க சொல்றதுல, அதாவது இப்போ உங்க அக்காவை தங்கச்சி அது இப்ப என்ன சொல்லி கேட்டீங்க?
ஆ. தங்கச்சிண்ணா.
நான் திருப்பி கொடுத்துறேன், கடனா கொடுன்னு தானே கேட்டீங்க.
ஆமா, சாயங்காலம் தரமாக்கா குடுமா அப்படின்னு. என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்ல.
அப்ப அதாம்மா, அது ஏன் அப்படி ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொல்லுது? அப்ப உன் மேல வந்து நம்பிக்கை அதுக்கு சுத்தமா போயிடுச்சு.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நீ வாங்கியிருப்ப, அது மாதிரி சொல்லி கொடுத்துருக்க மாட்ட, சரியா?
லேட்டா கொடுத்ததுனால ம்.
ஏதோ ஒண்ணு ஆக மொத்தம் இது கொடுத்துட்டு எதுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு அது நினைக்குது. வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்குது.
ம்.
அப்ப நீங்க நீங்க வாங்கியிருந்தா திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
ஆமா.
ஆனா இப்ப வந்து நீங்க வந்து உங்களுக்கு பணம் வந்திருக்கு, ஆனா திருப்பி கொடுக்க வேண்டியது இல்ல.
வேணாம்.
அந்த மாதிரி தானே அப்பா சிவன் சிவன் சிவா சிவாப்பா அப்படி செஞ்சிருக்காரு.
ஆமாண்ணா.
இல்லையா?
ஆமா.
என்ன காரணம்னா நீங்க அதை தியானம் பண்ணிருக்கீங்க. காலையில வந்து அவர் நினைச்சு தியானம் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கஷ்டங்கும் போது அப்பான்னு அவர் கூப்பிடுறீங்க, நினைக்கிறீங்க. எனக்கூட எனக்கூட அப்படிதான் ஒரு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க அன்னைக்கு. என்னை பாக்குறதுக்கு ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. ஆட்டோ வேணும்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன். போய் பஸ்ல போயிட்டு இருந்தேன். அப்புறம் ஆட்டோ வேணும், இறங்கணும்னு ஆட்டோ தேவைப்படுது அப்படிங்கும்போது ஒரு அவசரமா போகணுங்கும் போது ஆட்டோ வேணும்ப்பா, எப்படியா அவங்க நல்லபடியா அர்ஜென்ட்டா போய் குயிக்கா குயிக்கா ஆட்டோ கிடைக்கணும், போயிட்டு வரணும்னு அந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். அப்பாவை நினைக்கிறேன். அப்ப நான் எதுவும் நினைக்கிறதே இல்ல, அவர் எல்லாம் பாத்துக்குவாரு. இருந்தாலும் அப்பா நினைச்சேன், அப்பா நல்லபடியா போயிட்டு வரணும், ஆட்டோ வேணும்னு நினைச்சேன். நினைச்ச உடனே இறங்கி பார்த்தா மூணு ஆட்டோ நிக்கும் எப்பவுமே அந்த இடத்துல, மூணு ஆட்டோ நின்னுட்டு இருக்கும். ஆனா ஒரு ஆட்டோ கூட இல்ல. சரின்ட்டு அப்புறம் திருப்பி எங்கேயாவது வருமா ஆட்டோ வருமான்னு பாத்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட். உடனே உடனே ஒரு ஆட்டோ வந்தது. அப்புறம் ஜம்முன்னு சூப்பரா அதுல ஏறி சந்தோஷமா போயிட்டு உடனே போய் ரீச் உடனே அந்த இடத்துக்கு போயிட்டோம். டிலே ஆகாம ரொம்ப சந்தோஷமா போயிட்டோம். அது மாதிரி அப்ப அவரு டக்குன்னு ஒரு ஒரு ஏதோ ஒரு நமக்கு தேவைப்படுது, அப்பா நீங்க கூட இருக்கீங்கன்னு நினைச்ச உடனே அது ஒரு செயல்படுறாரு.
ஆமாண்ணா, கரெக்ட்ண்ணா.
ஆஹ் அது மாதிரி எனக்கு நடந்தது. அதுக்கப்புறம் நான் எதுவும் கேட்கறது இல்ல, அப்பாட்ட எதுவுமே கேட்கறது இல்ல. நம்ம சும்மா நினைச்சிட்டா போதும், கூட இருக்காரு கூட இருக்காரு நினைச்சிட்டாவே போதும். அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல, இது ரகசியம், சீக்ரெட் இவ்வளவுதான். இவ்வளவு நான் சொல்லிட்டேன், எல்லா சீக்ரெட்டும் ஓப்பனா சொல்லிட்டேன். சரிங்களா? ஆனா அந்த தீட்சைக்கு மட்டும் ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறேன். உங்களால எவ்வளவு முடியுமோ அதை கொடுங்க.
சரிங்கண்ணா.
எவ்வளவு உங்களால முடியுமோ கொடுத்துட்டு அந்த தீட்சையை வாங்கிக்கோங்க. அதாவது வந்து நீங்க குரு காணிக்கை இல்ல, சிவனுக்கு தான் கொடுக்குறீங்க, அந்த சிவனுக்கு தான் அந்த காசு கொடுக்குறீங்க, தீட்சைக்கு கூட இல்ல, சிவனுக்கு சிவனுக்காக தான் கொடுக்குறீங்க அது காணிக்க. அது வந்து உங்களுக்கு அவரு பர்மனண்டா ஃபியூச்சர்ல ஒரு எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு அந்த காசு ரிட்டர்ன் ஆகும். அது உங்களுக்கே தெரியாது. ஃபியூச்சர்ல பல மடங்கு ஆயிரம் மடங்கா உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா நம்ம இந்த சிவனுக்கு தானே சேவை செய்யறோம், சர்வீஸ் பண்றோம், அதுக்கு தானே செய்யறோம், வேற ஒண்ணும் செய்யலையே. நம்ம அதுக்காக தானே நூத்துக்கு நூறு நியமிச்சிருக்காரு, அது அதுக்காக செயல் நடத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம அதுல தானே வழி நடத்தி அவருடைய அவ அவ எதுக்கு சிவன் சிவ தொண்டுன்னா சிவனுக்கு சேவை செய்யறோம்னு அப்படி எனக்கு அப்படியும் கிடையாது. இப்ப வந்து சிவ தொண்டு சிவ சேவைன்னு என்ன அர்த்தம்? இப்ப உங்களை எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஹை லெவலுக்கு உயர்த்தி என்ன செய்யறோம்? இந்த வினாடியில நீங்க சந்தோஷமா இருங்க, இந்த வினாடியில திருப்தியா இருங்க, இந்த வினாடியில நல்லா பாதுகாப்போட நல்லா பவரா இருங்க, சந்தோஷமா இருங்க, திருப்தியா இருங்க, நல்லா நூத்துக்கு நூறு நிம்மதியா இருங்க, அதுதானே சொல்றோம் இந்த வினாடியில.
அதுதானே முக்தி, அதுதான் ஜீவன் முக்தி. அப்புறம் அதே மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, கடைசியில என்ன ஆகுது, கன்ஃபார்மா முக்தி, உறுதியா நீ முக்தி அடையிற. அந்த அந்த நிம்மதி, நூத்து நூறு நிம்மதியிலேயே அந்த சுகம், அந்த நிம்மதி, அந்த பவர்லயே அப்படியே செட் ஆயிடுற, அவ்வளவுதான். இதுதான் முக்தி அடைஞ்சிடற கடைசியில. அப்புறம் முக்தி அடைஞ்சிட்டு திருப்பி ஒரு இந்த உலகம் வந்து நல்லா புதுசா இருக்கும். அது அது சொல்ல முடியாது, அது விவரிச்சு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு புதுசா சூப்பரா இருக்கும் இந்த உலகம் வந்து. அவ்வளவு ஒரு நிம்ம அமைதியா இருக்கும், நிம்மதியா அமைதியா இருக்கும். நல்லா இந்த உலகம் வந்து சுகமா எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு நேரத்துல நீ ஒரு பிறவி எடுப்ப, ஒரு குழந்தையா பிறந்து அப்புறம் நீ வந்து நல்லா திருப்தியா சந்தோஷமா இருப்ப, ஆரோக்கியமா இருப்ப, நல்லா உனக்கு எந்த வியாதி நோயெல்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப உடம்புல நோயே இருக்காதுன்னா நீ நினைச்சு பார்க்க முடியுமா எப்படி? இப்ப நோய் நோய் எல்லாத்துக்கும் பிறக்கிற குழந்தைக்கு கூட நோயோட தான் பிறக்கும். ஆனா அந்த அந்த உலகம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அந்த நோயே இருக்காது. ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா சுகமா ரொம்ப ரொம்ப திகட்டி போற அளவுக்கு ஒரு சுகமா இருப்ப. அந்த மாதிரி சமயத்துல நீ பிறவி எடுக்கிற, ஒரு குழந்தையா பிறக்கிற. அதத்தான் நம்ம சொர்க்கம், அதத்தான் சொர்க்கம்னு சொல்றாங்க. நூத்துக்கு நூறு சந்தோஷம், நூத்துக்கு நூறு சுகமா இருக்கிற, நீண்ட ஆயுள். என்ன நீண்ட ஆயுள், நூத்தம்பது வருஷம், நூத்தம்பது வருஷம் ஒரு நீண்ட ஆயுள். இப்ப வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிட்டாவே எல்லாருமே உன்னை ஒதுக்கிடுறாங்க. எழுபது வயசு ஆயிட்டா எல்லாருமே வெறுக்கிறாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க உங்களை.
ஆமா,
அந்த மாதிரிதான் வரும். நீ ரிட்டையர் ஆயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஆமா,
அறுபது வயசுக்கு மேல போனாவே உன்னை எல்லாருமே ஒதுக்கிடுவாங்க எல்லாம் கம்ப்ளீட்டா. உன்னை நீ தான் பாத்துக்கணும். உன்னை நீ பாத்துக்கிற வரைக்கும் தான் உனக்கு வாழ்க்கை.
கண்டிப்பா.
இல்லைனாக்கா எங்கேயோ போ, இங்க அனாதாசிரமம் போ, எங்கேயோ போயிரு, வீட்டுல வீட்டுல இருக்காத அப்படிங்கிற மாதிரிதான் வரும். ஆஹ் இன்னைக்கு சூழ்நிலை உலகம் இப்படிதான் இருக்கு. அதனால என்ன சொல்ல, இப்ப முக்தினா புரிஞ்சுக்கிட்டீங்களா? முக்தினா என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமா இருந்து
ஜீவ முக்தி முக்தி ஜீவன் முக்தி என்ன அர்த்தம் புரிஞ்சிருச்சா? ஓகேவா? அவ்வளவுதான். இத இத புரிய வைக்கிறது தான், இதை புரிய வைக்கிறது தான் குரு, வேற ஒண்ணும் இல்ல. ஒரு ஆசிரியர் ஒரு குருனா அவங்க புரிய வைக்கிறது, உங்களுக்கு இந்த டீட்டெயில் எல்லாம் புரிய வைக்கிறது தான் உங்களுக்கு குரு. அது உங்களுக்கு ஒரு மரியாதை. ஏன்னா இப்ப குருவுக்கு மரியாதை கொடுக்கும்போது அது கடவுளுக்கே மரியாதை கொடுத்த மாதிரி. நூத்துக்கு நூறு உண்மையான குரு சிவம், கடவுள் தான், இறைவன் தான் உண்மையான குரு, அவர் தான். இருந்தாலும் அதை வழிகாட்டுறாங்களா, ஒரு சொல்லி கொடுக்குறாங்களே, அவங்க ஒரு ஒரு உடம்புல ஒரு உடம்புல இருந்துகிட்டு ஒரு குருவா வந்து சொல்லி கொடுக்குறாங்க, உனக்கு விளக்கம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அவங்கள ஏற்படுத்தியிருக்காருல்ல, அவங்கள வந்து நம்ம மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுக்கும்போது அது வந்து கடவுளுக்கே கொடுத்த மரியாதையா அதை ஏற்றுக்கொள்றாங்க.
ம் கண்டிப்பா. ம் ம் ம்
ஆனா வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு குரு இருக்கிறாருன்னா அவரை வந்து ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிட்டு ரொம்ப அவமரியாதை, அலட்சியப்படுத்துறது, அவமரியாதைப்படுத்துறது, கேலி பண்றது, இந்த மாதிரி ஏதாவது செய்யும் போது செய்யும் போது அது கடவுளையே அவமானப்படுத்துற மாதிரி.
ம் ம் தவறு. ம் ஆமா. ஆ
ஆமா, அப்படியே எடுத்துக்கொள்ளப்படும். நீ வந்து ஒரு சாதாரணமா நினைச்சுக்கிட்டு குருவை அவமானப்படுத்தி கேலி கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பண்ணும்போது அது வந்து நூத்துக்கு நூறு உனக்கு மிகப்பெரிய பாதிப்பா முடிஞ்சிடும்.
கண்டிப்பாண்ணா. ஆமா.
ஆஹ் அதான், அது வேற ஒண்ணும் இல்லாம இதுல ஒரு ரகசியம். நம்ம வந்து நம்ம அவங்கள வந்து மரியாதை கொடுக்காட்டி கூட அவங்கள வந்து அவமரியாதை கேலி கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம்ப்பா, ஆனா ஒன்னும் செய்ய வேண்டாம், முடிஞ்சா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் காணிக்க கொடு, இல்லையா நீ ஒண்ணும் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, ஆனா கேலி கிண்டல் பண்ணி அவங்கள ரொம்ப ஏதாவது தரக்குறைவா பேசக்கூடாது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமா, அவமானப்படுத்த கூடாது.
ஆமா, அதை மட்டும் செய்யாதீங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
அவ்வளவுதாம்மா நான் சொல்றது, வேற ஒண்ணும்.
ஆ அண்ணா இன்னொன்னுண்ணா, உங்கள்ட்ட நிறைய சேஞ்ச் இருக்குண்ணா.
ம்
முதல்ல ரொம்ப கோவப்படுவீங்க, இப்பெல்லாம் ரொம்ப தன்மையா பேசுற மாதிரி இருக்கு. உங்க வீடியோ எல்லாம் கவனிச்சிட்டு இருக்கேன்.
நான் எப்ப கோவப்பட்டேன்?
இல்ல பேச்செல்லாம் கொஞ்சம் ஒரு டைம் கொஞ்சம் ஃபோர்ஸா பேசுவீங்களா, திருப்பி திருப்பி மத்தவங்க பேசுறப்ப உங்களுக்கு இரிட்டேஷன் ஆகும்ல. அப்ப அவங்க
இல்லம்மா, அது நாம பேசும்போது குறுக்க குறுக்க அவங்க பேசுறாங்க, அதனால நான் ஸ்பீடா பேசுறேன், அவங்கள சண்டை போட்டிருப்பேன், குறுக்க குறுக்க பேசாத அப்படின்ட்டு.
ஆஹ் அது ஆஹ் அது கொஞ்சம் கோவமா பேசுவீங்க. இப்ப அதெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு போல இருக்கு.
கோவம் இல்ல அது. ம் அதாம்மா, நீங்க பேசுறத நான் பொறுமையா கேட்டேன், இப்ப அது நான் ஒரு விளக்கம் சொன்னேன், அவ்வளவுதான். மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
இதுல என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி சரணடையணும்னா அவர் இருக்கிறாருன்னு நம்புனாதான் அது வேலையே செய்யுதுங்க.
நம்புறது எல்லாரும் நம்புவாங்கம்மா, சாமிக்கு ஃபுல் பவர் இருக்கு, சர்வசக்தி இருக்கு அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க.
ஆஹ்
இருக்கு, சாமி இருக்குன்னு நம்புறாங்க, சாமிக்கு பவர் இருக்குன்னு நம்புறாங்க.
ம்
ஆனா வந்து நம்பிக்கை வச்சு நூத்துக்கு நூறு நம்பிக்கை வச்சு சரணடைய மாட்டாங்க.
ம் ஆஹ் கரெக்ட். இது சொன்னீங்க ஒரு நூத்துக்கு நூறு. ஆஹ்
அதுதான், வேற ஒண்ணும் இல்ல.
நூத்துக்கு நூறு சரண் அடைஞ்சா அது கண்டிப்பா ஐயோ ரொம்ப அது பெரிய விஷயம் தான். ஆனா சரண் அடைஞ்சா எல்லாமே இருக்கு.
நம் எல்லாருமே எல் எல்லாருமே நம்புவாங்க, ஆனா சரணடைய மாட்டாங்க, ஒப்படை ஒப்படைக்க மாட்டாங்க எதுவுமே, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க, அவ்வளவுதாம்மா.
சந்தோஷமா இருந்தாவே இன்னும் நல்லா நடக்குது. ம்
வேற என்னம்மா? வேற ஒண்ணும் இல்லையா?
வேற ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. இதுக்காக தான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாவுக்கு நன்றி சொன்னேன். இப்ப தியானம் பண்றேன். திருப்பி பழையபடி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதாயிட்டு இருக்கு. நன்றி என்ன.
அதான் நூத்துக்கு நூறு வந்துருங்க, நூத்துக்கு நூறு வந்துருங்க.
ம்
நூத்துக்கு நூறு பாயிண்ட் வந்தாதான் அது வேலை செய்யும். சரணடைறதுன்னா நூத்துக்கு நூறு பாயிண்ட் போறதுதான் சரணடைஞ்சு, அப்பதான் பலன் வரும். சும்மா நான் சரணடைறேன், சும்மா நான் நம்புறேன், அதெல்லாம் ஒண்ணு வேற.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நூத்துக்கு நூறு அப்படியே அதான் சரணடைறது.
சரி, நிறைய
ஆமா, நூத்துக்கு நூறு தான் எல்லா விஷயமும் எல்லாமே.
அதாவது ஒரு மூணு லட்ச ரூபா கடன் இருக்கு.
ஆஹ்
இந்த கடன் ஏதாவது லோன் கிடைக்குமான்னு பாத்துட்டு இருக்கேன். நான் வேற இந்த இதுல யூடியூப்ல வேற இந்த லோன் தராங்களா, நான் அது எடுக்கலாம்னு பார்த்தா நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. அதுல எல்லாம் லோன் எடுத்துட்டு மாட்டிக்காதீங்க.
அதெல்லாம் வேண்டாமா. நீ பாரு, நீ சி- க- கடவுளை சிவனை சரணடைஞ்சிருக்கிற, அதெல்லாம் உனக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் சரியாயிடும் விடு. வேற எங்கேயாவது லோன் வாங்கு, ஏதாவது பேங்க்ல உங்க பக்கத்துல இருக்க பேங்க்ல வேணா லோன் வாங்கலாமே தவிர ஏதாவது இந்த மாதிரி இந்த இஎம்ஐ இஎம்ஐ அப்புறம் வந்து இந்த வா- வாட்ஸ்அப்ல இந்த இதுல வருதுல்ல, அதெல்லாம் அந்த லோன்லாம் வாங்காதீங்க.
இல்ல ம். ஆமாண்ணா.
அதெல்லாம் நிறைய ப- ப- பிரச்சனை வந்துடும்.
ம் ம், ம்.
ஆமா, வேற வகையில உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க்ல வாங்குங்க, பக்கத்துல இருக்க பேங்க்ல வேணா போயிட்டு வாங்குங்க.
அது யாரும் கொடுக்க மாட்டாங்கண்ணா லோனு. சரி, அது அப்பாட்ட வேண்டி இருக்கேன். அப்பா எது- ஆனா இது நிறைய தடவை ட்ரை பண்ணி ஆன்லைன் லோனு கேன்சல் ஆகுது.
ஆ,
அப்பா தான் ஏதோ தடுத்து விட்டுட்டு இருக்காரு போல இருக்கு. ஏதாவது வேற வழியில காட்டுவாரு நம்பி இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ சரி.
சரிண்ணா, ரொம்ப நல்லதுண்ணா, ரொம்ப நன்றிண்ணா உங்கள்ட்ட பேசுனது. பாத்துங்கண்ணா, உடம்பு பாத்துங்கண்ணா.
ஆ ஆ நீங்க தீட்சை எடுத்துங்க.
ம்,
உங்களுக்கு தீட்சைங்கிறது நான் ஆ, இல்ல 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 தீட்சைங்கிறது நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
கண்டிப்பா நான் பணம் ரெடி பண்ணிட்டு. ஆ.
அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நூத்து நூறு தெளிவாயிடுங்க, நூத்து நூறு பாயிண்ட் போகலாம்.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம், ம். ஓகே,
நான் உங்களுக்கு பணம் அனுப்பணும்னு பாக்குறேன். சரிண்ணா, நான் அனுப்புறேன். அப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. அனுப்புறேன்.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
ம் பாத்துங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா உங்கள்கிட்ட பேசிட்டு வச்சேன் அண்ணா. வச்ச வேகத்துக்கு ஒரு கஸ்டமர் வராங்க. வந்து இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வேலை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது தச்சானா எனக்கு சாயங்காலம் காசு வரும்ண்ணா. உங்களுக்கு நான் பணம் போட்டு விட்றேண்ணா. ஆ ரொம்ப நன்றிண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.